கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 2024 23ஆம் தேதி சனிக்கிழமை, மேஷம் ராசி நண்பர்களே உங்களின் உழைப்புக்கு நலன்கள் அதிகரிக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்கள் உதவியுடன் நிதி நிலை மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே சில சவால்களை சந்தித்தாலும் அவை நல்ல முடிவுகளுக்கு கொண்டு செல்லும். தொழிலில் உங்கள் திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். மிதுனம் ராசி நண்பர்களே நாள் நன்மைகளுடன் துவங்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கைகூடும். உங்கள் யோசனைகள் மற்றும் திட்டங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி பெற நல்ல நாள். தொழிலில் உங்களின் முயற்சிகளுக்கு அடிப்படை முடிவுகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளை நிரூபிக்க வேண்டிய நாள். தொழிலில் மேலதிக பொறுப்புகள் கிடைக்கலாம். குடும்ப உறவுகளில் நெருக்கமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றும் யோசனைகள் வெற்றி பெறும். துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு நிதி ஆதாயங்களை வழங்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட காரியங்களில் சிறந்த முடிவுகளை அடைவீர்கள். தொழிலில் புதிய சாதனைகள் காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே உங்களுக்கு திடீர் அனுகூலங்கள் கிடைக்கும். தொழிலில் உங்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் அமையும். மகரம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் வெற்றியை நோக்கி நகரும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடைய உதவும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிறைவடையும். மீனம் ராசி நண்பர்களே உங்கள் சிந்தனைகளும் முயற்சிகளும் வெற்றியை நோக்கி நகரும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலவும். அனைத்து ராசிகளுக்கும் சனிக்கிழமை உங்கள் முயற்சிகளுக்கும் ஆர்வத்துக்கும் வெற்றியை தரும் நாள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நன்றி.